அனைவருக்கும் வணக்கம். பலாக்கொட்டை வந்து வடை செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலாம்? பச்சை கொட்டையை வந்து நல்லா தோலை உரிச்சிருக்கோம். உரிச்சிட்டு அப்படியே பாதியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அதுக்கு தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா ஒரு வடை தான் செய்ய போகிறோம். பாருங்க, பச்சை மிளகா காரத்தை தகுந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு பத்து பல்லு பூண்டு, தேவையான உப்பு எடுத்துருக்கேன். கடலை மாவு பாருங்கள், இந்த கப்பில் ஒரு கப்பு பலாக்கொட்டை எடுத்திருக்கேன். அதில் அரை கப்பு கடலை மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் கடலை மாவு இல்லைன்னா பொட்டுக்கடலையை கூட நீங்கள் அரைச்சி போட்டுக்கலாம். தேவையான அளவு வெங்காயம், கருவேப்பிலை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், கொத்தமல்லி. இவ்வளோ தாங்க. இதை வச்சு ஒரு சுவையான பலாக்கொட்டை வடை செய்ய போகிறோங்க. இந்த பலாக்கொட்டையை வந்து இதில் போட்டுக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா பூண்டு, அடுத்து ஜீரகம், தேவையான உப்பு போட்டுடலாம். அதாவது இந்த பலாக்கொட்டை வந்து வாழ்வு அப்படின்றவங்க ஒரு பத்து பல் பூண்டு சேர்த்துங்க. பூண்டு சேர்த்திங்கன்னா அந்த வாழ்வுலாம் குறைச்சிடும், க சரியாயிடும். இது மட்டும் நம்ம வந்து போட்டு நல்லா க்ளீனாக அரைச்சி தண்ணி ஊற்றாமல் குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துடலாம். இப்போது இந்த அளவுக்கு குறைப்பாக அரைச்சிருங்க. இன்னும் கொஞ்சம் மசியணும். இன்னும் கொஞ்சம் குறைப்பாக க்ளீனாக அரைச்சி எடுத்துடலாம். இப்போ இது இது கூடவே கருவேப்பிலை, இது பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி, இங்கே தேவையான பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் வெங்காயம், இதையும் சேர்த்து லைட்டாக ஒரு குறைப்பாக அரைச்சிக்கலாம். ஓகே பாருங்கள், வந்து இது தண்ணியே ஊற்ற தேவையில்லைங்க. இதில் ஈரப்பதம் கரெக்டாக இருக்குது பாருங்கள், ஈரப்பதத்துலேயே இருக்குது. இது வந்து இதில் வந்து இஞ்சி இஞ்சி தூள் வந்து கொஞ்சம் இருக்குது, லைட்டாக போட்டுடலாம். பார்த்திங்கன்னா இந்த கடல மாவு போட்டு தண்ணி ஊற்றாமல் க்ளீனாக பிசைஞ்சிங்க. தண்ணியெலாம் ஊற்ற தேவையில்ல. தண்ணி தேவைப்பட்டால் லைட்டாக கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இந்த ஈரமே போதுமாக இருக்கும். நம்ம உருண்டை விட்டுனா கரெக்டாக வர அளவுக்கு பதம் வேணும். நம்ம தண்ணி ஊற்றணும் அவசியமே இருக்காது. அப்படி பத்தலை அப்படின்னா கொஞ்சம் சேர்த்துக்கலாம் லாஸ்ட்டில். ஓகேங்களா? இந்த கடல மாவு போட்டு நல்லா க்ளீனாக கலரிங்க. ஊற்றலை, தண்ணி ஊற்றாமல் பாருங்க, உண்டை உடச்ச உண்டை கரெக்டாக வர அளவுக்கு தான் பதம் கரெக்டாக இருக்கும். தண்ணி தேவையில்லை. அப்படியே எண்ணெய் ஊற்றிட்டு இப்போ வடை சுட்டலாம் இப்போ. ஓகேங்களா? பலாக்கொட்டை சூப்பரான டேஸ்ட்டில் வடை செஞ்சிடலாம் இப்போது. அப்புறம் வடை வந்து நல்லா க்ளீனாக உருண்டை வந்துச்சு. தண்ணியே சே தண்ணி சேர்க்கவே கிடையாதுங்க. க்ளீனாக உருண்டை விட்டியாச்சு. இப்போ எண்ணெய் வந்து காய வச்சுருக்கோம். எண்ணெய் காஞ்ச உடனே தீயை கம்மி பண்ணிடணும். ஏன்னா பலாக்கொட்டை வந்து நம்ம வேக வச்சுக்காத பச்சை கொட்டையை தான் போட்டிருக்கோம். அதனால வந்து தீயை எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா தீயை லைட்டாக கம்மி பண்ணிவிட்டு வடையை போட்டுடலாம். ஓகேங்களா? அப்புறம் எண்ணெய் காஞ்சிச்சு, வடை போட்டுடலாம். வந்து கொஞ்சம் லைட்டாக தீ கம்மி பண்ணிடலாங்க. ஒரு வடையை போட்டுடலாம். வடையை எடுத்துங்க. இதுக்கு த வடைக்கு கூட தண்ணி தொடலைங்க. தண்ணி தொடாமலே தான் செஞ்சிட்ருக்கோம். லைட்டாக தீ கம்மி பண்ணிடுங்க. நம்ம வடை தட்டுறது வந்து கரெக்டாக ஈரப்பதம் கரெக்டாக இருக்குங்க. நம்ம இது கூட தண்ணி சேர்க்கவே இல்லை. க்ளீனாக வந்து விட்டுடலாம். ஓகேங்களா? இவ்வளோ தாங்க சூப்பரான பலாக்கொட்டை வடை ரெடி ஆயிடுச்சு. அப்படியே திருப்பி போட்டுடலாம். அப்படியே வடை திருப்பி போட்டுங்க.
நல்லா வேகட்டும் வடை. பாருங்கள், பலாக்கொட்டை வடை ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு கலர் வந்தால் கரெக்டாக இருங்க. எடுத்துடலாம். இப்போது இன்னொரு நாலு வடை வந்துட்டு திருப்பி போட்டுருங்க. வடை நல்லா வேகட்டும். வடை ஒரு முறை எடுத்தாச்சுங்க. ரெண்டாவது முறை தட்டி வச்சுருக்கோம் வடையாக க்ளீனாக, தண்ணிலாம் ஊற்றலை. ஓகேங்களா? அப்படியே வடையை போட்டுடலாம். நம்ம ஒரு நாள் தட்டி போடும்போது என்ன ஆகுதுன்னா, ஒரு சில வடை வந்து க வெந்துடுது, சில வடை வேகிறதில்ல. அப்படின்னு போது நம்ம நாங்கள் வடையெல்லாம் க்ளீனாக தட்டி தட்டி வச்சிட்டோம். உடனே எடுத்து போட்டாச்சு. இவ்வளோ தாங்க வடை வேகட்டும். இது வந்து பலாக்கொட்டை நம்ம வேக வைக்காத பலாக்கொட்டைனால கொஞ்சம் தீ வந்து கம்மியாக வச்சிங்க, அப்போ நல்லா க்ளீனாக வேகும், நல்லாயிருக்கும். ஓகேங்களா? அப்படியே திருப்பி போட்டு வடையை தீ கம்மியாக வச்சிங்கன்னா கரெக்டாக வேகும், கரெக்டாக இருக்கும். அந்த தீ கம்மியாக வச்சுருக்கேன், நல்லா க்ளீனாக வந்துக்கிட்டு இருக்குது. எவ்வளோ வேகட்டும், நல்லா க்ளீனாக வேகட்டும். ஓகேங்களா? நல்லா க்ளீனாக திருப்பி போட்டுருங்க. அவ்வளோதாங்க, வடை சூப்பராக வெந்துருச்சு. வடை அப்படியே எடுத்துடலாம் இப்போது. இல்லை வடை பலா கொட்டை வடை சூப்பராக ரெடி பண்ணிட்டோம் பத்து நிமிஷத்தில். அப்படியே சாப்பிட்டு பார்த்துடலாம். அந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்தி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். இதே இந்த வீடியோ வந்து நண்பர்களுக்கு ஒரு ஷேர் பண்ணுங்கள். ஓகே, இவ்வளோ தாங்க சூப்பரான பலாக்கொட்டை வடை ரெடி ஆகிடுச்சு. இதே போல் நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எப்படி கமெண்ட்டில் கண்டிப்பாக அவசியம் சொல்லுங்கள். ஓகேங்களா? பலாக்கொட்டை இருந்தால் போதுங்க, ஒரு பத்து நிமிஷத்தில் வடை ரெடி பண்ணிடலாம். Okay bus.